ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வீல் TATA PRIMA TIPPER. இந்த டிப்பர் லாரி இரண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல். வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு ரெண்டுமே ஒரு வருஷத்துக்கு கரண்டில் இருக்குது. டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசி பியூசிசி கூட கரண்டில் இருக்குது. வண்டியை ராமநாதபுரத்தில் பார்க்கலாம். ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. ஏழு ஒரிஜினல் டயரும் அஞ்சு டயர் பட்டனும் போட்டிருக்காங்க. ஏழு ஒரிஜினலு, அஞ்சு ரீபுல்ட் பட்டன் டயரு. எல்லா டயரும் அரை கண்டிஷன் இருக்கும். அரை கண்டிஷன் அரை கண்டிஷனுக்கு மேலேயே இருக்கும். கல் ஓடாத தொட்டி, எம் சாண்டு ஜல்லி மட்டும் ஓடின தொட்டி தெளிவாக இருக்கும். தொட்டி பக்கா கண்டிஷனில் இருக்குது. வண்டி எடுத்தால் எந்த வேலையும் இருக்காது. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டி மூணு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ரெண்டாவது ஓனரு. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல் பன்னிரெண்டு வீல் டாட்டா பிரைமா டிப்பருக்கு இருபத்தி நாலு லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் லேக்ஸ் ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கலாம். இருபத்தி நாலு லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. நேரே வந்தீங்கன்னா விலையை குறைச்சி பேசிக்கிடலாம். இந்த பன்னிரெண்டு வீல் டாட்டா பிரைமா டிப்பரை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.